மாப்ள வாங்க மாப்ள வாங்க உட்காருங்க.
யோவ்! ஆமா என்னய்யா இங்க உட்கார்ந்திருக்க? உன்ன மாடிக்கு தானே போ சொன்னேன்.
வெளியில மழை பெய்யுது மாப்ள, அதான் இங்கேயே அட்டிய போட்டேன்.
யோவ் கத்தாதயா! வந்துற போறாங்க.
யாரும் வரமாட்டாங்க மாப்ள, எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் வந்தேன். உட்காரு.
சியர்ஸ் மாமா.
சியர்ஸ்.
சியர்ஸ் மாமா.
மாப்பிள
ஆ. இப்படி மாப்பிள்ளன்னு கூப்பிடுறப்ப எவ்வளோ அழகா இருக்கு. இப்படியே மெயின்டெயின் பண்ணு மாமா. எதுக்கு தேவையில்லாம தம்பிலாம்?
மாப்பிள, போன வாட்டி கட்டிங் போட்டப்போ மாமா இல்லை ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்.
ம். அதான். அதே மாதிரி ஃப்ரெண்ட்லி மாமாவாவே இருந்துக்கோ என்ன?
மாப்பிள, வீட்டுக்கு போக இருந்த என்ன நல்லா பேசி நிற்க வச்சுட்ட, எப்பட்றா?
ம். <laughs> பவரு மாமா.
மாப்பிள, நீ என் காதில் சொன்ன மாதிரி டெய்லி எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி தருவல்ல?
ம். வாங்கி தரேன்டா டேய்.
என்னது டாவா?
அ ஒண்ணும் இல்ல மாமா. டெய்லி வாங்கி தரேன். ஒண்ணா அடிப்போம் அப்படின்னு சொன்னேன்.
சரி மாப்பிள. மாப்பிள ரொம்ப thanks மாப்பிள.
ம். எதுக்கு?
மாப்பிள, ஊரில் இருந்தால் உங்கள் அத்தைக்காரி என்னை நிம்மதியாக குடிக்க விட மாட்டாங்கன்றதுக்காக தானே நீ என்னை இங்கே இருக்க வைக்க துடி துடிச்ச.
உனக்கு எவன்டா பண்ணான்? எல்லாம் உன் பொண்ணுக்காக தான். <laughs> ஆமா, ஆமா மாமா.
தங்க மாப்பிள நீ.
ம். ம். மாமா, உன்கிட்ட அப்பவே கேட்கணும்னு நெனச்சேன்.
ம் ம்
ரேணுவுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு சொன்னேன்ல.
ம்
ஒரு வேள வேல கிடைக்கலன்னா, எந்த மாரி மாப்பிள்ளை பாப்ப?
ம் அப்படி கேளு மாப்பிள.
அதான் கேட்டேன்ல சொல்லியா?
மாப்பிள, இந்த ஜில்லாவிலேயே நல்லா படித்த பையன், யூஎஸ் செட்டில்டு, இல்லைன்னா மூணு லட்சம் சம்பளம் வாங்குற மாப்பிள்ள தான் பார்ப்பேன்.
த்ரீ லேக்ஸ் இன் இந்தியா? ஒரு வருஷத்துக்கா மாமா?
டேய், பர் மந்த்டா லூசு பையா.
அப்ப ரேணுவ கட்டிக்கணுன்ற நம்ம கனவு?
மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல மாமா. மாசம் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன்.
நீ ஏன் அதை பற்றி யோசிக்கிற?
அ உன் பொண்ண கட்டிக்க தான் ஐயா.
என்னது
அ இல்ல மாமா, உன் பொண்ணு மாரி ஒரு நல்ல பொண்ண கட்டிக்கணும்னா மாசம் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்க வேண்டியிருக்கேன்னு யோசிச்சேன்.
மாப்பிள்ள, நீ மட்டும் மாசம் மூணு லட்சம் சம்பாரிச்சேன்னு வச்சுக்கோ, கொய்யால என் பொண்ணு உனக்கு தான் மாப்பிள்ள.
ம்.
நிஜமாவா மாமா?
ஆமா மாப்பிள்ள.
அப்போ உன் பொண்ண இப்பவே கட்டி குடு. நான் மூணு லட்ச ரூபா அப்புறம் சம்பாதிச்சு தரேன்.
ஆ, என்ன தம்பி சொன்ன?
மாமா மாமா ஏன் மாமா மாப்பிள்ளன்னே கூப்பிடு. எதுக்கு தம்பின்னு திரும்பி திரும்பி கூப்பிட்டுட்டு இருக்க?
இல்லை மாப்பிள்ள, நீ மாதம் மூணு லட்சம் சம்பாரிச்சுன்னு வச்சுக்கேன் என் மாப்பிள்ள, இல்லைன்னு வச்சுக்கேன் என் அக்கா பையன்தான்.
அ.
எஸ்
புரியுதுயா? யோவ் போயா.
மாப்பிள்ள, கட்டிங் தீந்து போச்சு மாப்பிள்ள, ஒரு பாட்டில் வாங்கி தரியா?
ஏய்! இன்னைக்கு இது போதும்.
நான் வேணா வாங்கி தரட்டுமா?
அ.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள என் பொண்ணு மாதிரியே மிமிக்ரி பண்ற?
யோவ் நல்லா பாருயா, அது உன் பொண்ணுதான்யா.
அம்மா என்னம்மா நீ இன்னும் தூங்கலையா?
என்னப்பா அது? இவன் கூட சேர்ந்து பொறுப்பே இல்லாம இப்படி சரக்கு அடிச்சிட்டு இருக்க?
அம்மா நான் வேணான்னு தாம்மா சொன்னேன், மாப்பிள்ள தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணாருமா.
யோவ் என்னய்யா இப்படி பொய் சொல்ற?
நீ முதல்ல கீழே போய் தூங்குப்பா.
ஏன் நம்ம மேல படுக்க போறோமா?
மா மாப்பிள்ள திட்டாதம்மா.
நீ முதல்ல போப்பா.
ம் மூட்டு போயா கீழ. பக்கி எப்படி கோத்துட்டு போது பாரு. அ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
உன் மனசுல என்னதான் நினைச்சு
நீ நினைக்கிற மாரிலாம் ஒண்ணும் இல்ல. அது உன்னை இத்தன வருஷம் கழிச்சு பார்த்தேனா, உள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ்லாம் அப்படியே கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் உங்க அப்பா வேற திடுதிப்புன்னு நான் வீட்டுக்கு போறேன்னு ஒரு குண்ட தூக்கி போட்டான். எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. உன்ன இங்க இருக்க வைக்கிறதுக்கு அதான் உங்க அப்பன்ட்ட கூப்பிட்டு டெய்லி சரக்கு வாங்கி தரேன், இங்கேயே இருந்துருங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்க அப்பா இங்க இருக்கவே ஒத்துக்கிட்டான். அ இனிமேல் இந்த மாரி நடக்காம பார்த்துக்கிறேன். அ பை. அ அ அப்புறம் உண்மையிலேயே அந்த கிஸ்ஸு சும்மா தான் குடுத்தியா? அ அ சரி, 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 சரி.
அடிக்கிறதுக்குள்ள ஓடிடு.
Good night.
டேய், நம்ம காவியா கல்யாணத்துக்கு போனோம். நீயும் ரேணுவும் வரீங்கல்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வரோம்.
அம், அத்தை என்கிட்ட கிராண்டா எதுவும் ட்ரெஸ் இல்ல. அ, நீங்க வேணா போயிட்டு வாங்களேன், நான் வரல.
இதுல என்னடா இருக்கு? பீரோல என் புடவை நிறைய இருக்கு பாரு. உனக்கு எது பிடிச்சிருக்கோ நீயே பார்த்து கட்டிக்கோ. ம்,
<laughs> சரி அத்தை.
சரி, நான் அவன் வரானான்னு ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன். ம். டேய், ஆ, ஒரு கல்யாணத்துக்கு போனோம், நீ வரியா?
என்னாம்மா? யாரு கல்யாணம்?
நம்ம சொந்தக்கார பொண்ணு காவியாக்குடா.
ஆ நான்லாம் வரல. நீங்களே போயிட்டு வாங்க. எனக்கு வேல இருக்கு.
டேய், கல்யாணத்துக்கு வரலன்னு கூட சொல்லு, ஆனா உனக்கு வேலை இருக்குன்னுலாம் பொய் சொல்லாத. நான் இப்படி போனவனே அந்த டீ கடையில நின்று தம் அடிப்ப அதானே?
உங்க அப்பா உன்ன ரொம்ப ஹியூமரஸா வளர்த்திருக்கான். நான்லாம் வரல.
அப்ப நீ வரல. சரி, நாங்க மூணு பேரும் கேப் புக் பண்ணிட்டே போறோம்.
ம். மூணு பேரா? ரேணு ஒரு ஆளா?
ஆமாண்டா, நீ வந்தா அவளை உன் கூட பைக்ல அனுப்பிச்சிட்டு நானும் மாமாவும் ஆட்டோல போலான்னு பார்த்தோம். நீ தான் வரலன்னு சொல்லிட்டியே. சரி, நாங்க மூணு பேரும் கேப் புக் பண்ணியே போறோம்.
ஐயய்யோ! அம்மா, அம்மா, அம்மா. அ அப்ப ஏதோ வரலன்னு சொன்னேன். அது இப்போ இப்போ அது நானும் நானும் வரேன்.
அப்ப நீ வரியா?
ஆ வரேம்மா வரேம்மா. நீ வேற கேப்ல போறேன்ற, அவன் இந்த மழைய காரணமா வச்சு ஐம்பது நூறுன்னு எக்ஸ்ட்ரா வாங்குவான். நீ எப்பவும் போல ஆட்டோலயே போ. நான் ரேணுவ பைக்ல வச்சு கூட்டு வந்துடுறேன்.
ம் ம்.
எனக்கும் உன் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. ரிசப்ஷன் சாப்பாடு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்மா.
இருக்கும் இருக்கும்.
அ, அ. ஆமா, ரேணு வரும்போது சாதா ட்ரெஸ் மட்டும் தான் கொண்டு வந்தா. ரிசப்ஷன் போறதுக்கு அவகிட்ட ட்ரெஸ் இருக்கா?
ஏய், என் பட்டுப்புடவை கட்டிக்க சொன்னேன்டா, அவ அதுல தான் வருவா.
மலையூர் மம்பட்டியா மாரி இருப்பாளே. ஆ அப்ப நீங்கலாம் போய் சீக்கிரம் ரெடி ஆகுங்க. நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
டேய், நாங்களாம் ரெடியா தான் இருக்கோம், நீ போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா.
ஓ! ஓகே, ஓகே, ஓகே வந்துடுறேன்.
என்னடா இந்த பையன் வரான்னா இன்னும் ஆளை காணோம். இதோ வரான்.
என்ன ரெடி தானே? போலாமா?
ஏண்டா பேண்ட் ஷர்ட்ல வருவேன்னு பார்த்தா இப்படி வெள்ளையும் சொல்லியுமா வேஷ்டி சட்டையில வந்திருக்க?
இல்லம்மா, தமிழ் கல்யாணத்துக்கு போறோம். பண்பாட்டுக்கு ஏத்த மாரி டிரெஸ் பண்ணா தானே கலாச்சாரத்த காப்பாத்த முடியும்.
அது சரி.
மாப்ள பார்க்க அப்படியே மாப்பிள கணக்கா இருக்க மாப்ள.
<chuckles> Thanks மாமா. எல்லாம் உன் பொண்ணுக்காக தான்டா டேய்.
நைட்டு இத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். போயிட்டு வந்து.
ஆ சரி மாமா. ஆ அ ஆட்டோ வந்துருச்சு. அ நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க. நானும் ரேணுவும் கதவ பூட்டிட்டு வந்துடுறோம்.
சரி வாடா போலாம்.
ஹேய் வா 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 வா. ஆ போயிட்டானுங்க.
ம். ஆ.
ஏய் அழகா இருக்கடி.
வேணும்னே தானே வேஷ்டி சட்டை கட்டுன.
ஆ கிடையாது கிடையாது. நீ சாரி கட்டுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா சூப்பரா கட்டியிருக்க. எங்க அம்மா கட்டி விட்டாங்களா?
இல்லையே, எனக்கே கட்ட தெரியும்.
அ உனக்கே கட்ட தெரியுமா? அப்ப அத மறந்துரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் உனக்கு கட்டி விடுவேன்.
ச்சீ! ஆசைதான். இருந்தாலும் வெள்ளை வேஷ்டி சட்டையில அழகா தான் இருக்க.
ம். Is it? Thank you. ஆமா, பார்க்கிறவங்கலாம் நம்மள புருஷன் பொண்டாட்டின்னு கன்ஃப்யூஸ் ஆயிட்டா என்ன பண்றது?
நெனச்சா நெனச்சுக்கிட்டோம். தப்பில்ல.
அ. ஆஹா! ஐயோ அம்மா! அ.